पूर्णिया ही ना पढ़ी परोस के देखो, नंबर करोड़े ना बेयारी बेयारोड़े रीड फुल को, अरे पाताल हम पढ़ पढ़ी क्यों, नेचर ये नहीं क्यों, पढ़ने करें बाहर नहीं, यह तो एक गुण है पढ़ने के लिए रहने के लिए। सेल्बन सक्ति है, सेल्बी आनीता, सेल्बी नर्चिता, सेल्बी दुविशा, सेल्बन पर हर्षा। சென்றி அருமேக்கா செங்கள் லோகி சென்று கஷ்டம் செல்வி இளது

இது ஆறு முகங்களை கொண்டு இருக்கும் ஒன்று ரெண்டு மூணு ஓடுகள் பலவரைகள் அல்லது சோழிகள் எனப்படுகிறது இவையும் தாயங்க ஆகா குலுக்கி தரையில் இடப்படும் ஆறு முதல் பன்னிரண்டு சோழிகள் பயன்படுத்தப்படும்

ஏனிய அடியை அடையும் காய் ஏனி கட்சிக்கும் பாம்பின் வாயை அடையும் காய் பாம்பின் வாழ்க்கும் சொல்லும் கடைசி கட்டளை அடையும் காய் அடையும் மனிதர்கள் வந்து போகும் அத்தடையை நீதி முன்னேறி செல்பவனே வாயில் வெற்றி அடைவார்கள் என்பதை தீர்கமாக உரைக்கும் உடல் இப்போ ஒரு பெரிய கதை. இதே 14 இடம் மயிலாடு. முன்னாடி 12 மூது மயிலாடு. வராக பெண்கள் எல்லாம் வந்தเวลையட அது என்ன? அது என்னது? பல்லந்துரி. பூப்படைந்த பூ படையின் பெண்கள் தீண்டுகொள்ள காரணிலும் கருற்ற பெண்கள் அமர்றபொழுது போகுகுவதற்கும் இந்த நிலையாயதே ஆடுவார்கள். தமிழர் பண்பாட்டில் ஒன்று இருப்பவனிடமிருந்து கொடுப்போம் இந்த இந்த விளையாட்டை நமக்கு உணர்த்தும் இந்த ஆட்டத்தில் ஒரு காய்கூடை இல்லாமல் தோற்று போகிற நிலமே வரவே வராது அதை நம் வாழ்க்கையிலும் நம்பிக்கை என்னும் காய்கள் இல்லாமல் வரும் கையோடு நாம் இருப்பதில்லை என்பதை உணர்த்தும்

என்பது ஆடும் ஒரு வராட்டு ஒரு முல நீளத்தில் ஒரு அமைக்கப்படும் குளிர முனையில் கிடைமட்டமாக கிட்டி வைக்கப்படும் கிட்டிப்புல் என்பது ஒரு அங்க இடஒது செதுக்கப்பட்ட குச்சியாகும்

சிறுவர் சிறுமியர் ஒன்று கூடி கதை பாட்டு பாடிக்கொண்டே விளையாடும் விளையாட்டு இருவர் எதிரெதிரே நின்று கொண்டு கைகளை உயர்த்தி உயர தூக்கி சேர்த்து கொண்டு நிற்பர் ஏனையோர் பின்புறம் முன்னில் அவரின் இடுப்பு துணியை பிடித்து கொண்டு சங்கிலி போல் பின் தொடர்வர் தொடர்ந்து தூக்கி நிற்கும் இடையே நுழைந்து எட்டு போல் சுற்ற வேண்டும்

தனி இன்னும் தரும் இருங்க இருங்க இந்த வலைய

மற்ற ஒருவர் கண்டு மாயா மாயா தான் என பாடலே பாடிக்கொண்டே துணிமை கண்டுபிடிப்பார்

வர்கள் பெரியவங்கள் எல்லாம் இந்த விளையாட்டு மணக்கண்ணால் விளையாட்டு பார்த்தீங்களா நல்லது நல்லது இந்த காலத்து குழந்தைகள் எல்லாம் ஒரு ஓரம் உட்காந்து செட் போன்ல கேம் விளையாண்டு விளையாட்டு பெற்றோர்கள் இருந்து சேர்ந்து விளையாடி ಆರೋಗ್ಯ ಇನ್ನ ಸರಿಯಾ